வணக்கம் நண்பர்களே. அரியலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் மழை நிற்கவே இல்லைங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு மூணாவது நாள் வந்து கண்டினியூவாக பெஞ்சிட்ருக்கு. நம்ம பண்ணையை வந்து எவ்வளோ பாதுகாப்பாக வச்சிருக்கணும்னு நினச்சாலும் பார்த்தீங்கன்னா இயற்கையோட சீற்றத்தை நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க. எப்படி பார்த்தாலுமே பார்த்தீங்கன்னா வடிகால் வசதிகள் இருந்துமே கூட பண்ணை ஃபுல்லாக வந்து மழை பூந்துருச்சுங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது. பட் கோழிகளை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ பண்ணைகிட்ட வந்து எந்த தண்ணிகள் எதுவுமே வந்து உள்ளே நுழைய முடியலை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியில தான் நம்ம தங்கியிருக்க ஷெட்டில் இருந்து பண்ணையிலேருந்து மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தண்ணியாக தான் இருக்குது. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த கொள்ளையிலேருந்து வருதுங்க. இப்போ நம்ம என்னதான் வந்து நம்ம இடத்துல உள்ள தண்ணியை வந்து வெளியில கொண்டுட்டு போனாலும் அடுத்தடுத்த கொள்ளைகள் உள்ள தண்ணிகள் எல்லாமே வந்து வரிசையாக வந்துக்கிட்டே இருக்க இருக்க ஒன்றுமே பண்ண முடியலைங்க. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா பண்ணை உள்ளேயே வந்து தண்ணி பூந்துருச்சு, பண்ணை உள்ளேயே போயிடுச்சு. அதாவது நாங்கள் தங்கியிருக்க பண்ணையில் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வடிய வடிய அந்த தண்ணி வெளியில் வந்துருச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா வெளியில் உள்ள தண்ணியை வந்து ஒன்றுமே பண்ண முடியலைங்க. அடுத்தடுத்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே மழை வந்துருச்சு. அப்படியே வாங்கலாம் காமிக்கிறேன். நம்ம பண்ண இந்த நிலைமையில காமிக்க கூடாது, இருந்தாலும் காமிக்கணும்னு தோணுது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ வாய்க்கால் உள்ளது கூட மேலே ஏறி உள்ளே போயிட்டு இருக்குங்க. அந்த அளவு பயங்கரமாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு, நிற்கவே இல்லை. இவ்வளோ பேர் இங்கேருந்து வாய்க்காலுக்கு இந்த பக்கம் போய் ஆகணும். இந்த கால்வாய்க்கு ஃபுல்லாக போகுதுங்க. ஃபுல்லாகவே வந்து தண்ணி பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதோட மூணாவது தடவை இந்த மாதிரி பண்ணைக்குள்ளே இவ்வளோ தண்ணி வந்திருக்குங்க. அதாவது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கர மழை, அப்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாகவே தண்ணி தாங்க. இதுதாங்க நம்ம ஷூட்டிங் எடுக்கிற ஏரியா இதுதான். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி கிடக்கு. எப்படி பார்த்தாலும் இன்னும் 2 நாளைக்கு நம்ம வீடியோ எடுக்கிறது கூட கொஞ்சம் சிரமம் தான். அந்த அளவு ஃபுல்லாகவே நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இந்த அளவு தண்ணி இருந்துச்சுங்க. அவ்வளோ ஃபுல்லாகவே வந்து தண்ணி இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வடிகால் வசதி கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்தாலும் தண்ணி அப்படியே போய்கிட்டே இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு உள்ளதும் வந்துக்கிட்டே தாங்க இருக்கு. ஒன்றுமே பண்ண முடியல. மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஞ்சு போயிருக்குங்க, நிறைய சாஞ்சு போயிருக்கு. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா கோழிகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுங்க. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டோம். இதான் நம்ம கோழிகளை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே கொஞ்சம் உள்ள சேஃபாக இருக்காங்க. அதனால பயப்பட தேவையில்லை. இன்னும் கோழியை வந்து திறந்து விடவே இல்லைங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கோழி மேலேயே தான் இருக்குது.
கொஞ்சம் வெயில் வந்துச்சுன்னா திறந்து விடலான்னு 3 நாளாக வெயிட் பண்ணுறோம். சுத்தமாக வெயிலே வந்து வரவே இல்லைங்க. அதனால கொஞ்சம் சிரமமாகவே இருக்குங்க. இங்கிட்டலாம் ஓரளவு தண்ணி இல்லைங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்து கொள்ளலாம் தெரியும். இது எல்லாமே பக்கத்து கொள்ளைங்க. பக்கத்து கொள்ளையில் இவ்வளோ தண்ணி இருக்கும்போது அப்புறம் நம்ம கொள்ளைக்கு வந்து தானே ஆகணும். இது ஒருத்தவங்க பண்ணுற தப்பு கிடையாதுங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வெட்டுறாங்கன்னா அந்த ட்ரிச்சிலேயே எல்லாத்தையுமே போட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தவறு பண்ணுறதால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு வருதுங்க. அதில் நம்மளும் ஒரு ஆளுங்க. ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே தண்ணி தாங்க கிடக்கு. இப்போ கோழிகள் வெளியில் வந்தால் தண்ணியில் தான் நின்று ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குங்க. அதுதான் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. கோழிகளுக்கு தீவனம் எல்லாமே பண்ணைக்குள்ளே வச்சு தான் நம்ம போட்டு ஆகணும். அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. வீடியோ எடுக்கிறதுக்கு கூட நம்ம மழை அளவு பண்ண மாட்டுது. இன்னைக்கு ஃபுல்லாகவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 2 நாள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2 நாள் ஃபுல்லாகவே வந்து கண்டினியூவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நிலைமை ஆக போகுதுன்னு தெரியலை. கோழிகளை பொறுத்த வரைக்கும் சேஃபுங்க. அதனால நமக்கு இப்போ கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்குது. எப்படியும் தண்ணி இன்னும் ஒரு 3 நாள் ஆகுங்க வடிஞ்சு வெளியில் ஃபுல்லாகவே போகிறதுக்கு. இந்த ஈரம் காயறதுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் 2 மாதம் ஆயிருங்க. அது வரைக்கும் நம்ம எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க பண்ணி ஆகணும். இது பார்த்தீங்கன்னா நம்ம தங்கி இருக்கிற ரூமு ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நிறைய பார்த்துருப்போம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி கட்டிடுச்சு. இது நம்ம தங்கி இருக்கிற ரூமுங்க. நேற்று தான் தண்ணி எல்லாம் வடிஞ்சதுன்னு சொன்னால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி எல்லாம் உள்ளே போயிட்டுருக்கு. பொதக்கு பொதக்குன்னு வாங்குது வேற. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 3 ரூமும் வந்து நாய் தங்குறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அதனால தான் கோழி ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரூமை திறந்து விட்டுட்டேன், நாய்கள்லாம் அங்கே போய் தங்கிக்கிற மாதிரி. ஸோ நாய்கள் எங்கே போச்சுன்னே தெரியல. அந்த 3வது ரூமில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுங்களும் என்ன பண்ணும் பாவம்ல. ஃபுல்லாகவே இங்கே எல்லா பக்கமும் வந்து தண்ணி கட்டிடுச்சு. அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாகவே தண்ணி வந்துருச்சுங்க. இதுதாங்க தண்ணி மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த கார்னருக்கு வந்துருங்க. இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா வடிகால் மூலயமா வெளியில் போய் ஆகணும். இங்கேயே இவ்வளவு சருகு குப்பைகளாக கிடக்கு. நேற்று ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு மட்டும்தாங்க போச்சு. தண்ணியை வெளியில் கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் மட்டும்தான். இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே இதுலேருந்து தான் நம்ம தண்ணி எல்லாமே வெளியில் போயிட்டுருக்கு. பண்ணையில் உள்ள தண்ணி எல்லாமே ஃபுல்லாக போயிட்டுருக்குங்க. இது வரைக்கும் நேற்று மதியம் ஆரம்பிச்சது, இன்னமும் பார்த்தீங்கன்னா தண்ணியோட தாக்கம் நிற்கவே இல்லை, அப்படியே போய்கிட்டே இருக்கு. ஃபுல்லாகவே எல்லா கொள்ளைங்க, நம்ம கொள்ளை கிடையாது. இப்போ இந்த கொள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி கட்டி கிடக்கு, ஒன்றுமே பண்ண முடியல.
இதுதாங்க எங்களுடைய நிலைமை இப்போது. கொஞ்சம் எல்லாம் சேஃபாக இருந்துக்கோங்க. எங்களோட நிலைமை இன்னும் 2 நாளில் மாறிடும். ஏன்னா நம்ம அரியலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து சமவெளி காடுங்கிறதால வெயில் வந்துருச்சுன்னா டக்குன்னு உஞ்சிருங்க. நம்ம அதை பற்றி பயப்பட தேவையில்ல. நம்ம வந்து ஒரு மலை அடிவாரமோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. இல்லை வந்து டெல்டா அந்த மாதிரி ஏரியாவும் கிடையாதுங்க. இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காடு காடு சார்ந்த இடம் நாங்கள். அதனால் இங்கே வந்து தண்ணி எப்போதுமே பெருசாக நிற்காது. ஆனாலும் இந்த 2 நாள் கண்டிப்பாக நாங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணுங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. ஸோ பார்த்து சேஃபாக இருந்துக்கோங்க. இதுதாங்க இப்போதைக்கு நம்ம பண்ணையோட அப்டேட். நன்றி.